இன்றைக்கி மக்கள் வந்து குண்டாக இருக்கிறாங்க, ஃபிட்டாக இல்லை, அப்புறம் ஊழச்சதெல்லாம் உடம்பு போட்டுருச்சு. அப்போது என்ன ஆகுதுன்னா இந்த உடம்பை வெளியே காட்டுறதுக்கே கூச்சப்படுறாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த உடம்பை வெளியே காட்டுறதுக்கே கூச்சப்படுறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து பெண்கள் வந்து பெண்களை விட்ருவோம். பெண்கள் வந்து உடம்பை வெளியே காட்டணும். அது குடும்பத்திலே அது கணவன்கிட்டயாவது உடம்பை காட்டணும். அப்போ தான் அந்த உடம்பு தொப்பையாக இருந்தால் அதை சரி பண்ணணுங்கிற எண்ணம் வரும். இப்போ ஒரு ஆணாக இருக்கட்டும், அவன் ஆண்களாக இருக்கட்டும், அவன் தொப்பையோடு இருக்கான், தொலை தொலைன்னு இருக்கான், குண்டாக இருக்கிறான் அப்படின்னா அவன் சட்டை போடாமல் இருக்கவே மாட்டான். ஒரு டூர் போனால் கூட யோசிப்பான். நண்பர்களோடு சுற்றுலா போகிறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா அங்கே போய் குளிக்க வேண்டியிருக்கும், சட்டையை கட்ட வேண்டியிருக்கும், தொப்பை கிப்பமாக இருக்கும், ஒரு தொப்பையெல்லாம் இருக்கும், மார்பெல்லாம் வந்து பெருசாக இருக்கும். அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா தொலை தொலைன்னு இருக்கும். ஒரு சுற்றுலா போக முடியாது. ஒரு குடும்பத்தினரோட எங்கேயாவது வெளியே போகும்போது எல்லோரும் தெரிகிற மாதிரி குளிக்க முடியாது. டக்குன்னு பனியன் போட்டுப்பாங்க, சட்டு டக்குன்னு. எவ்வளோ ஒரு வேதனை பாருங்கள். உடம்பை வெளியே காட்டவே முடியாத ஒரு வேதனை. இதுக்கெல்லாம் அப்போ இது என்ன தீர்வு அப்படின்னா உடம்பை ஃபிட்டாக்கணும். ஃபிட்டாக்கிட்டக்கப்புறம் நான் வெளியே காட்டுவேன், அப்படி கிடையாது. நீ முதல்ல வெளியே காட்டு. உன்னுடைய குறையோ நிறையோ எப்போவுமே அதை நீ வெளியில் காட்டு, மறைக்காத. நீ உன் உடம்பை மறைக்கிறன்னா உன் உடம்புல உள்ள குறையும் சேர்த்து தான் நீ மறைக்கிற. உன் உடம்புல என்ன குறை இருக்குது? தொப்பையோடு இருக்குது, குண்டாக இருக்கிறேன், தொலை தொலைன்னு இருக்குது, அசிங்கமாக இருக்குது, ஃபிட்டாக இல்லை. அப்போ அந்த நீ உடம்பை மறைக்கிறன்னா இந்த குறைபாடுகளையும் சேர்த்து தான் நீ மறைக்கிற. அப்போ மறைக்கிறன்னா என்ன அர்த்தம்? அந்த குறைபாடுகளை நீ பாதுகாக்கிற, ரகசியமாக வச்சுக்கிற. அது எப்போவுமே பாதுகாப்பாக தான் இருக்கும். ரகசியமாக இருக்க வரைக்கும் அது பாதுகாப்பாக தான் இருக்கும். அது எல்லாத்தையும் காமி. நீ எதை நினச்சி பயப்படுற? எல்லாரும் பார்த்தா கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, சிரிப்பாங்க அப்படின்னு பயப்படுறாங்கல்ல, அதை முதல்ல வெளியில் காமிங்க. முதல்ல உங்கள் தொப்பையான அந்த பானை வயிறை வெளியில் காமிங்க. அந்த மார்பு தொங்கிக்கிட்டு இருக்கிற அந்த மார்பை காமிங்க. பெருசாக இருக்கிற அந்த மார்பு ஆண்களாக இருந்தால் அதை வெளியில் காமிங்க. அப்போ காமிக்கும்போது தான் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கூச்சம் வரும். நீங்கள் எதை நினச்சி பயந்தீங்க? 4 பேர் விமர்சிப்பாங்க. அந்த விமர்சனமே உங்களை வந்து நல்ல உடல்நிலையை மாற்றும். அப்போ 4 பேர் சிரிப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? உடம்பை மாற்றி ஆகணும், உடற்பயிற்சி பண்ணி ஆகணும், உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே போகணும், உடல் எடையை குறைக்கணும். அப்போ நாளடைவில் அந்த சிரிப்பை நீங்கள் அடக்கணும் அப்படின்னா போய் அவங்ககிட்ட போய் சண்டை போடாதீங்க. உங்கள் உடம்பு குண்டாக இருக்குது, தொலை தொலைன்னு இருக்குது, தொப்பையோடு இருக்குது அப்படின்னா 4 பேர் உங்களை பார்த்து சிரிக்கிறாங்கன்னா என்னை பார்த்து ஏன் சிரிக்கிறீங்க, சிரிக்காதீங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்ககிட்ட போய் சண்டை போடாதீங்க. அதுக்கு பதிலாக உங்கள் உடம்புக்கிட்ட சண்டை போடுங்க. உங்கள் உடம்பை நீங்கள் மாற்றினா தான் 4 பேர் சிரிக்கிறத மாற்ற முடியும். 4 பேர் சிரிக்கிறத நிப்பாட்டிடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வியந்து பார்ப்பாங்க, என்னடா இது தொப்பையும் குண்டாவும் இருந்த இவர் வந்து இப்போ ஒல்லி ஆயிட்டாரு. அது நீங்கள் ஆணாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, நடக்க முடியாமல் நடந்து போவாங்க. சில பெண்கள் குண்டாக இருப்பாங்க, நடக்க முடியாமல் நடந்து போவாங்கன்னா எல்லோரும் சிரிப்பாங்க.
அப்போது அது நீங்கள் நடந்து போங்க. எல்லாருக்கும் மத்தியில் நடக்கிறதுக்கே கூச்சப்பட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் தைரியமாக நடந்து போங்க. நடந்து போனீங்கன்னா என்ன ஆகும்னா, அவங்க சிரிக்கிறது, கேலி பண்ணுறது, விமர்சனம் எல்லாம் உங்களுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். அவங்ககிட்ட போய் சண்டை போடாதீங்க, உங்கள் உடம்புக்கிட்ட சண்டை போடுங்க. அவங்களுடைய சிரிப்பு எல்லாத்தையும் நிறுத்தணும். எல்லாரையும் போய் நம்ம சிரிக்காதீங்க சிரிக்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? இந்த உலகத்தை கட்டுப்படுத்த முடியுமா? நம்ம உடம்பை நம்ம கட்டுப்படுத்தலாம். நம்ம உடம்பை மாற்றிட்டா அவங்க சிரிக்க மாட்டாங்கப்பா, பாராட்டுவாங்க. சார் என்ன ஒரு உடம்புப்பா, நீங்கள் ஃபிட் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் உடம்பை பார்த்து எல்லோரும் பாராட்டுவாங்க. சார் வியந்து பார்ப்பாங்க, உண்மையில் செம உடம்பு இல்லை. அதாவது குறை சொல்லி கேலி பண்ண அதே வாய் தான் இப்போது செம உடம்புல தொப்பையும் தொந்தியுமா இருக்கும்போது ஊழச்சதையோடையும் நடக்க முடியாமல், ஓட முடியாமல், குனிய முடியாமல், உட்கார்ந்து எந்திரிக்க முடியாமல் அவஸ்தைப்பட்ட போது இந்த சிரித்த அதே வாய், சிரித்து கேலி பேசி விமர்சனம் செய்த அதே வாய் தான், அதே வாய்கள் தான் என்ன பண்ணுது, நீங்கள் வந்து வெளிப்படையாக உங்கள் உடம்பை காட்டுங்க, 4 பேர் பாருங்கள், உங்கள் தொப்பையோடு இருக்குது, ஆமாம் என் உடம்பு தொப்பையோடு தான் இருக்குது, ஆமாம் என் மார்பு வந்து பெருசாக தான் இருக்குது, எல்லாத்தையும் காட்டுங்க. என் கால்கள் குண்டு குண்டாக தான் இருக்குது, என்னால் நடக்க முடியல, மூச்சு வாங்குது, உட்காந்தா எந்திக்க முடியல, மூச்சு வாங்குது, மூஞ்செல்லாம் சதா தொங்குது, மூச்சு வாங்குது, என்னால் முடியலை, கையெல்லாம் அப்படி தூக்கிட்டு நிற்கிது, என்னால் முடியலை, ஆமாம் இதுதான் என் உடம்பு அப்படின்னு வெளிப்படையாக காமிங்க. இப்படி தான் நான் இருக்கிறேன், என்னுடைய உடம்பு நீங்கள் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் காமிங்க. ஆனால் யார்கிட்டையுமே சண்டை போடாதீங்க. அவங்க சிரிப்பாங்க, கேலி பண்ணுவாங்க. அதுதான் உங்களுக்கு தேவை. அப்போ நீங்கள் உங்களை மாற்றிப்பீங்க. உங்களால் தாங்கிக்கவே முடியாது இந்த அவமானத்தை. இந்த அவமானத்தை தாங்கிக்க முடியாதுங்கிறனால தான் நீங்கள் எப்போவுமே சட்டை போட்டு உடம்பை மூடி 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 மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்தீங்க. கடைசியில் இப்போ என்ன ஆகுது, நீங்கள் வெளிப்படையாக உங்கள் உடம்பு காமிங்க. வீட்டுக்குள்ளே வந்தீங்களா சட்டையை கழட்டிடுங்க. ஆண்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, பெண்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. இருந்தாலும் பெண்கள் வந்து கணவன்கிட்ட வந்து உடம்பை வந்து காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தொப்பையான அந்த வயத்தை கணவன்கிட்டையும் இழுத்து இழுத்து மூடாமல் மறைக்காமல், எங்கே வாய்ப்பு இருக்குது, கணவன்கிட்ட வாய்ப்பு இருக்குது, அப்போ அங்கே வந்து நல்லா குறைந்த ஆடை அணிந்து கொள்ளுங்கள். குறைந்த ஆடை அணிந்து கொண்டு ஆண்களிடம் வந்து உங்கள் பானை வயிற்றை காட்டுங்க. உங்கள் நடக்க முடியாத அந்த நடக்க முடியாமல் குண்டு குண்டாக இருக்கிற அந்த கால்களை காட்டுங்க. காட்டி அப்போ அவன் கேலி பண்ணுவான், சிரிப்பான். அது எல்லாத்தையும் ஒரு கோபமாக எடுத்துக்கிட்டு அவங்கள்ட்ட சண்டை போடாமல் அதையே ஒரு ப்ளஸ், அதுவே ஒரு ஊக்கமாக எடுத்துக்கிட்டு உங்கள் உடல் எடையை சரி பண்ணுங்கள். இந்த மாதிரி இப்போ வெளிநாடெல்லாம் போனீங்கன்னா அவங்க கடற்கரையில் ஜட்டியோடு போகிறாங்க. அப்போ குண்டாக இருக்கிறவங்களும் போகிறாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு வெளிநாட்டில் கிடைக்குது. நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு மனிதர்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, அறியாமையில் மூழ்கி போயிருக்காங்க. அப்போ ஆண்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க என்ன பண்ணணும், உடம்பு நல்லா வெளியில் காட்டுங்க. அப்போ 4 பேர் சிரிப்பாங்க. அதுவே உங்களுக்கு வந்து அவமானத்தை ஏற்படுத்தும், கோபத்தை ஏற்படுத்தும். உங்கள் உடல் நிலைமையை மாற்றுறதுக்கு அதுதான் உங்களுக்கு உந்து சக்தியாக மாறும். நீங்கள் மூடி மூடி வச்சிங்கன்னு வச்சிங்களேன், சட்டை போட்டு பனியன் போட்டு மூடி மூடி வீட்டுக்கு வந்தாலும் சட்டை போடுறீங்க, பனியன் போடுறீங்க, வீட்டுக்குள்ளேயே உங்களால் இருக்க முடியல அப்படின்னா அப்போவே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு அவங்க ஒரு குடும்பத்தினரை விட உங்களுக்கு மேலானவர்கள் யாராக இருக்க முடியும்? அவங்கக்கிட்டே உங்கள் உடம்பை நீங்கள் மறைக்கிறீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள குறையும் சேர்த்து தான் மறைக்கிறீங்க.
ரகசியமாக வச்சுக்கிறீங்க. அப்படி ரகசியமாக வச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால் வந்து அந்த மாதிரி ரகசியம் காக்காமல் குறைகளையும் ரகசியமாக வைக்காதீங்க. குறைகளை எல்லாத்தையும் என்கிட்ட இப்படி ஒரு குறை இருக்குன்னு வெளியில் சொல்லுங்கள். உங்களுடைய கவலையை வெளியே சொல்லுங்கள். அவங்க ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. 4 பேர் உங்களுக்கு நம்பிக்கையானவங்க அக்கறையாக பேசுவாங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்துங்க. உணவில் கட்டுப்பாடு. அப்போ தான் எதை சாப்பிடக்கூடாது. அப்போ 4 பேர் சொல்லுவாங்க, எதை சாப்பிடாதீங்க, இதை சாப்பிடாதீங்க, ஸ்வீட் அதிகமாக எடுத்துக்காதீங்க, இதை எடுத்துக்காதீங்க. நல்ல பேர் சுகர் இருந்தாலே வெளியே சொல்ல மாட்டாங்க. எல்லாத்தையும் சொல்லுங்கள். சுகர் வெளியே சொல்லாமல் குறையாது, குணமாகாது. உன் உடம்புல இருக்கிற நோயை வெளியே சொல்லலைன்னா அது குணமாகாது. அதனால் வந்து வெளிப்படையாக சொல்லுங்கள். உங்களுக்கு இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் சொல்லுங்கள். என்ன பிரச்சனை இருந்தாலும் சொல்லுங்கள். சொல்ல முடியாத கூச்சப்படுகிற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வெளியில் சொல்லுங்கள். இப்போ ஆண்மை குறைவா அதை வெளியே சொல்லுங்கள். பெண்மை குறைவா அதை வெளியே சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனை எதையுமே வெளியே சொல்லுங்கள். அப்போ தான் வந்து அதை சரி பண்ணுறதுக்கான யாருக்கும் தான் தெரியாதே, நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனை யாருக்குமே தெரியாதே, அப்போ நம்ம அதை எதுக்கு வெளியில் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. வெளியில் சொல்லணும், நாம் இல்லை யாருக்குமே தெரியாதே, நாம் எதுக்கு அதை சரி பண்ணணும், பத்திரமா இருக்கட்டும், மற்றவங்களுக்கு தெரிஞ்சாதானே பிரச்சனை, நாம் சொன்னால் தானே மற்றவங்களுக்கு தெரியும். அப்போ யாருக்குமே தெரியாதப்போ நாம் எதுக்கு அதை சரி பண்ணணும்? இப்போ நம்மளுடைய பிரச்சனை என்னங்கிறது, குண்டாக இருக்கிறோம், அல்லது நோய் இருக்குது, சுகர் இருக்குது, ஆண்மை குறைவு, பெண்மை குறைவு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை வெளியே சொல்லிட்டேன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, நமது குறைகள் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, அதை மாற்றி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம், நிர்பந்தம், நெருக்கடி, வேறு வழியே இல்லாத அந்த நிலைமை வந்து உங்களுக்கு வரும். இப்படி தான் நம்ம உடம்பை சரிப்படுத்தும் போது வெளிப்படையாக இருக்கணும். வெளிப்படையான அணுகுமுறை, வெளிப்படையாக பேசணும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள எந்த பிரச்சனையும் சரி பண்ணணுன்னாலும், இது உடல் ரீதியான பிரச்சனை, வாழ்க்கையில் உள்ள எந்த பிரச்சனையும் சரி பண்ணாலும் நம்பிக்கையானவரிடம் வெளிப்படையாக இருக்கணும். உங்களை பார்த்து சிரிக்கிறவங்ககிட்ட வெளிப்படையாக இருக்காதீங்க, வெளிப்படையாக பேசாதீங்க. உங்களுடைய உணர்வுகளை யார் மதிக்கிறாங்களோ, உங்களை போலவே உங்களை பற்றி யார் கவலைப்படுறாங்களோ அவங்கக்கிட்ட தான் வெளிப்படையாக பேசணும். எல்லார்கிட்டையும் உங்களுக்கு யார் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ அவங்ககிட்ட வெளிப்படையாக பேசாதீங்க. இந்த மாதிரி யாரிடம் வெளிப்படையாக பேச வேண்டும், அந்த மாதிரி வெளிப்படையாக எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்கிற உறவு உங்களுக்கு இருக்குதா என்பதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு உறவுகளை சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் என்னால் வெளிப்படையாக பேசுகிறதுக்கு எனக்கு உறவுகள் இருக்குது, நண்பர்கள் இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட பழகுங்க. எல்லாத்தையும் நீங்கள் சந்திக்கிற அத்தனை பிரச்சனையும் வெளிப்படையாக பேசுவதற்கு உறவுகளை சேர்த்துக்கிட்டே வாங்க. எனக்கு யாருமே இல்லை, ஃப்ரெண்ட்ஸே இல்லை அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனை யாருமே யார்கிட்டையுமே சொல்ல முடியாது. சொன்னால் தான் தீர்வு கிடைக்கும். அப்போ உங்களுக்காக தான் நீங்கள் உறவுகளை சேர்த்துக்கணும். உறவுகள் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்காக தான், உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காக தான். நீங்கள் உறவு எனக்கு ஃப்ரெண்ட்ஸே தேவையில்லை அப்படின்னா உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அக்கறை இல்லைன்னு அர்த்தம். உங்கள் பிரச்சனையை சரி செய்யணுங்கிற அக்கறை உங்களுக்கே இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு சோம்பேறி. அதனால் நம்பிக்கையான உறவுகளை சேர்த்துக்கிட்டே வாங்க.
நம்பிக்கையான உறவுகள், உங்களுடைய பிரச்சனைகளை உங்களை பற்றியே உங்களை மாதிரி கவலைப்படுகிற, உங்களை பற்றி உங்களை மாதிரியே கவலைப்படுகிற உறவுகள் இங்கே யாரெல்லாம் இருக்காங்க? சிலர் உங்களளவுக்கு உங்களை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. உங்களை மாதிரி ஒரு 50% தான் கவலைப்படுவாங்க. 50% உங்களை பற்றி. அப்போது அந்த மாதிரி 100% உங்களை பற்றி உங்களை மாதிரியே கவலைப்படுகிற உறவுகளை சேர்த்துக்கிட்டே வாங்க. 100%, 50%. ஆனால் சிலர் வந்து நீங்கள் வந்து கெட்டு போனால் நாசமாக போனால் சந்தோஷப்படுறவங்கள அவங்கக்கிட்ட போய் சிக்கிடாதீங்க, அவங்கக்கிட்ட உறவு வச்சுக்காதீங்க. அப்போ உங்கள் உடம்புல நோய் தான் அதிகரிக்கும். நம்பிக்கை இல்லாதவங்களோட நீங்கள் பழகக்கூடாது. ஸோ சில சொந்தக்காரங்க, இவங்கெல்லாம் சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு தகுதி இல்லாதவர்களிடமெல்லாம் போய் அவங்க பிரச்சனையை சொல்லிகிட்டு இருப்பாங்க. பிடிக்காதவங்ககிட்ட, அதாவது விரோதியை, அதாவது இவங்களுக்கு கெட்டதுன்னு நினைப்பாங்க, அவங்ககிட்டலாம் போய் இவங்க உண்மையை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் சொன்னால் உடம்புல நோய் தான் அதிகரிக்கும், மனசில் அமைதியே இருக்காது. நம்பிக்கையானவங்ககிட்ட உங்களுடைய பிரச்சனையை நீ பகிர்ந்துக்கும் போது மனசில் அமைதி ஏற்படும். உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்க நம்பிக்கையானவங்ககிட்ட உங்கள் பிரச்சனையை சொன்னீங்கன்னா உங்கள் மனசில் அமைதி ஏற்படும். அதுவே உங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இல்லையோ அவங்ககிட்ட போய் சொன்னீங்கன்னா உங்கள் மனசில் அமைதி ஏற்படாது, மாறாக அமைதியின்மை அதிகரித்து விடும்.